Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முத்துப்பிள்ளை கருப்புனா என்ன, அதுக்கு எந்தெந்த மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்றது தாங்க முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு இதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முத்துப்பிள்ளை கர்ப்பம் வந்து இருந்து அது வந்து அதுக்கப்புறம் எனக்கு டிஎன்சி பண்ணி ஒரு வழியாக ட்ரீட்மெண்ட் முடிச்சு நானும் குழந்தைக்கு ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வருஷம் ஒரு மாதம் வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அப்புறம் வேண்டாம்னு சொல்லி மூணு மாதம் மட்டும் இருந்தது, வேணாம்னு சொல்லி ட்ரீட்மெண்ட்டை விட்டுட்டு குழந்தைக்கு ட்ரை பண்ணேன். நான் ஜனவரி இருபத்தொன்று தலை ஊற்றி தலைக்கு ஊற்றிருந்தேன். அதுமாதிரி பீரியட்ஸ் ஆகியிருந்தேன். மறு மாதம் வந்து பிப்ரவரி ஆறுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில் வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு வேலையாக இருந்தது. ஒரு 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 வேலையாக இருக்கும். எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் எனக்கு பீரியட்ஸ் ஆகவே இல்லை. இருபத்தொன்று ஆச்சு. இப்போ பீரியட்ஸ் ஆகலைன்னு சொல்லி அங்கேயே ஒரு ஒரு கார்டு வாங்கி செக் பண்ணேன், நெகட்டிவ் தான் வந்துச்சு. திரும்ப இன்னொரு கார்டு வாங்கி செக் பண்ணேன், ஒரு அஞ்சு நாள் பொறுத்து திரும்ப நெகட்டிவ் தான் வந்துச்சு. சரி விட்டுட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரும் அந்த ஊர்லேருந்து என்னை பார்க்க எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ எங்கள் வீட்டுக்கார்ட்ட இந்த மாதிரி நாள் தள்ளி போயிருக்குங்க, நம்ம ஊருக்கு போகலாமா என்னன்னு சொல்கிறப்ப சரி கார்டு வாங்கி செக் பண்ணிவிட்டு போகணுன்னு சொல்லிட்டு செக் பண்ணுறோம். அதுலேயும் நெகட்டிவ் தாங்க வந்துச்சு. நாங்கள் ஒரு வழியாக ஊருக்கு வந்துட்டோம். பிப்ரவரி எண்டுலேயே வந்து ஊருக்கு வந்துட்டோம். ஊருக்கு வந்துருக்கிறப்ப பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்தும் எனக்கு பீரியட்ஸ் வரலை. சரி பீரியட்ஸ் வரலன்னு சொல்லி நானுமே அசால்ட்டாக நம்மளுக்கு நெகட்டிவ் தானே காட்டுது, நம்ம குழந்த இல்லைன்னு சொல்லி அசால்ட்டாகவே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நாள் போச்சு. ஒரு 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 பத்து இருபது நாள் போச்சு பார்த்துக்குங்க. பத்து இருபது நாள் போகவுமே எனக்கு வந்து பீரியட்ஸ் வரவே இல்லை. வீட்டில் கார்டு வாங்கி செக் பண்ணுறேன், ரெண்டு கோடு. ஒரு ஊர்லேருந்து வந்து ஒரு இருபது நாள் ஆச்சு. இருபது நாள் ஆகவுமே என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இங்கே ஒரு ஃபேமஸான டாக்டர் குழந்தைங்களுக்கு, அவங்க குழந்த இல்லாதவங்களுக்கு அவங்கள்ட்ட போய் பார்க்கும்போது எனக்கு நெகட்டிவ் தான் வந்துருந்துது. அங்கே போய் செக் பண்ணுவோம். நான் எதுக்கு போயிருந்தேன்னா, நம்மளுக்கு பீரியட்ஸ் வரல, திரும்ப நீர்க்கட்டி பிரச்சனை வந்துருச்சுன்னு பயந்துக்கிட்டு நான் போயிருந்தேன். இப்போ அங்கே போகுமே செக் பண்ணி பார்த்துட்டு டாக்டர் இந்த மாதிரி இல்லைப்பா, வயிற்றுல கருவெலாம் இல்லை, நீர்க்கட்டி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ஒரு மாத்திரை கொடுத்துருந்தாங்க. பீரியட்ஸ் ஆகிறதுக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க நல்லா. நான் பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ஒரு மாத்திரை கொடுத்துருந்தாங்க. நான் வீட்டுக்கு போய் என்ன பண்ணேன், எனக்கு இல்லை, எனக்கு மாத்திரை போட உடன்பாடு இல்லை, அதனால் நான் பீரியட்ஸ் மாத்திரை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பத் பீரியட்ஸ் மாத்திரையே போடலை. அவங்க என்ன சொன்னாங்க, பீரியட்ஸ் மாத்திரை சாப்பிட்டு பத்து நாளில் பீரியட்ஸ் வந்துடும், பீரியட்ஸ் வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது நாள் என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் வீட்டுக்கு வந்து பீரியட்ஸ் மாத்திரை போடலை. பத்து நாள் கழித்து வீட்டில் கார்டு வாங்கிட்டு வாக்குறா என்னன்னு தெரியல, இன்னும் எனக்கு பீரியட்ஸ் ஆகலை, திரும்ப ஒரு கார்டு வாங்கிட்டு வா, நம்ம எதுக்கும் செக் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி வீட்டில் செக் பண்ணுறேன். எனக்கு ரெண்டு கோடுங்க. கடவுளே, ரெண்டு கோடுன்னு சந்தோஷமும் தாங்கலை, அதே பக்கம் இன்னொரு பக்கம் பயமாகவும் இருக்குது, எங்கே நம்மளுக்கு திரும்ப முத்துப்பிள்ளை கர்ப்பம் வந்துருச்சோ வச்சிருச்சோன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் என்ன பண்ணேன், இங்கே லோக்கலாக வந்து இன்னொரு டாக்டர் இருப்பாங்க இதேமாரி குழந்தைக்குன்னு, அவங்கக்கிட்ட போகிறேன். அவங்கள்ட்ட செக் அவங்க என்ன சொன்னாங்க, இங்கே ஒரு கார்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கார்டு செக் பண்ண வச்சாங்க. ரெண்டு கோடு வந்திருந்தது. ஆனால் வந்து அவங்க ஸ்கேன் அங்கேயே சும்மா வயிற்றுல ஸ்கேன் வச்சு பார்க்கும்போது எனக்கு கரு இல்லைப்பா, நீர் கட்டி தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ரொம்பவே மனசு உடஞ்சி போயிட்டேன். என்னடா இது ஆசையை காட்டி மோசம் பண்ண மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு பயத்திலே இருந்தேன். அப்போ ரெண்டு கோடு எதுக்கு காமிக்குது, எனக்கு பயமாக இருக்குது, திரும்ப நம்மளுக்கு எதனா வந்துருச்சோ அப்படின்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். அப்போ டாக்டர் என்ன சொன்னாங்க, வேணும்னா இன்னொரு பத்து நாள் ட்ரை வெயிட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லவுமே எனக்கு ரொம்ப மனசு உடஞ்சி போச்சு. என்னடா இது ரெண்டு வாட்டி நம்ம கோடு காட்டி ஆசையும் இது பண்ணி நம்மளுக்கு இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லி வீட்டுக்கு அழுதுகிட்டே வந்துட்டேன். எங்கள் வீட்டுல கூட வண்டியில் வரும்போது அழுதுகிட்டே வரேன். அழுதுகிட்டே வரவும் வீட்டுக்கு வந்து என்ன பண்ணிட்டேன், முன்னாடி ஒரு டாக்டர் கொடுத்துருந்தாங்கல்ல பீரியட்ஸுக்கு மாத்திரை, அந்த மாத்திரையை குழந்தை தான் இல்லைன்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி அந்த பீரியட்ஸ் மாத்திரையை அப்போ போட்டேங்க. ரெண்டு மூணு நாளைக்கு அந்த மாத்திரை கொடுத்துருந்தாங்க. மூணு நாளைக்கு நைட் நைட்டு ஒரு ஒரு மாத்திரை சொல்லி கொடுத்துருந்தாங்க, போட்டேன். போட்டுட்டு இந்த மாதிரி பத்து நாளில் பீரியட்ஸ் வந்துடும்னு சொல்லி தான் அந்த முன்னாடி சொன்ன டாக்டர் கொடுத்துருந்தாங்க. ஆனால் பத்து நாள் கழிச்சு எனக்கு பீரியட்ஸ் வரலை. பத்து நாள் பதினோராவது நாள் ஆச்சு. லேசாக கொஞ்சம் கொஞ்சம் சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிச்சு. படுத்திருந்து படுத்திருந்து சோறு வேகும் அப்படின்னா சோறு வேகிற வாடை வந்து அந்த வே அந்த சோறு கொதிக்கிற வாடை வந்து எனக்கு ஒப்பலை. இது வந்து ஒரு புதுசாக இருந்துச்சு. அப்பயும் ஒரு டவுட் இருந்துச்சு, என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பத்து நாள் ஆகியும் பீரியட்ஸ் வரவே இல்லை. பதினோராவது நாள் என்ன ஆச்சு, நைட்லேருந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சோறு வீட்டில் வச்சுருந்தேங்க. தக்காளி சோறு குக்கர் சோறுன்னு எனக்கு சுத்தமாக செட் ஆகவே இல்லை. அன்னைக்கு நைட்லேருந்து வாந்தி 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 எடுத்துக்கிட்டே இருக்கேன் பார்த்துக்கோங்க. நானும் வீட்டுக்குள்ளே தான் எனக்கு ஜிங்கெல்லாம் இருக்குது, ஜிங்க்லேயே வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கேன். என்னால் சுத்தமாக முடியல. சின்ன வீடு தான், முன்னாடி இருந்த வாடகைக்கு இருந்த வீடு சின்ன வீடு தான். எனக்கு அந்த வீட்டில் வந்து வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கேன். எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு பக்கம் ஃபோன் போட்டு இந்த மாதிரி எனக்கு வாந்தியாக வந்துட்டுருக்குங்க, என்னால் முடியலன்னு சொல்லுவோம். அவங்க வந்து நைட் டியூட்டிக்கு போயிருந்தாங்க. அப்போ இப்போ காலையில் வரவுமே நான் சும்மா சுருண்டு படுத்திருந்தேன். என்னப்பா என்ன ஆச்சுன்னு கேட்குறப்ப, இந்த மாதிரி என்னன்னு தெரிலப்பா, எனக்கு வாந்தி வந்துகிட்டே இருக்குது, சாப்பிட்டு செமிக்கலை போல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இவங்க பார்த்தாங்க, சாயங்காலமும் பார்த்தாங்க, நான் சுருண்டு சுருண்டு படுத்துக்கிறதே பார்த்துருந்தாங்க. அப்புறம் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, வா நம்ம வேணால் எப்போவுமே லோக்கலாக ஒரு கிளினிக்கு ஜுரம்னா போவோம்ல, அந்த கிளினிக் வேணால் நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் வான்னு சொல்லி அங்கே கூப்பிட்டு போயிட்டாங்க. நானுமே யதார்த்தமாக சரி விட்டுட்டு கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க நைட் ஷிஃப்ட்டுக்கு போகணுமேன்னு சொல்லிட்டு சரி விட்டுட்டு போங்க, நான் வரும்போது வீட்டுக்கு நான் வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அவங்க விட்டுட்டு அப்புறம் அந்த டாக்டர்கிட்ட அங்கே போய் செக் பண்ணால் என்ன ஆகுது, பன்னெண்டு பதினோராவது நாள் என்ன ஆகுது, அங்கே பன்னெண்டாவது நாள் பதினோராவது நாள் தான் வாந்தி எடுத்திருந்தேன். பன்னெண்டாவது நாள் அங்கே போய் செக் பண்ணால் அங்கேயும் கார்டில் ரெண்டு கோடு. என்னடா இது நம்மளுக்கு வந்த சோதனை, பீரியட்ஸ் மாத்திரை போட்டு இன்னமும் நம்மளுக்கு ரெண்டு கோடு காட்டுதே, என்னென்னு தெரியலையே, பயமாக இருக்குது பயமாக இருக்குது பயந்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் டாக்டரு என்ன சொன்னாங்க, நீங்கள் ஹெச்எஸ்சி டெஸ்ட் எடுத்து பாருங்கள், ஹெச்சிசிஜி டெஸ்ட் எடுத்து பாருங்கள், அது வந்து பீட்டா ஹெச்சிசிஜி என்னமோ சொன்னாங்க. அந்த டெஸ்ட்டு எடுத்து பார்த்தா ரத்தத்தில் தெரிஞ்சிடும், நீங்கள் மாசமாக இருக்கீங்களா என்னன்னு தெரிஞ்சிடும், நீங்கள் அந்த டெஸ்ட்டை எடுங்க, இன்றைக்கி டெஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு தான் வரும், ஒரு ஸ்கேனும் வெளியே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் எழுதி கொடுத்தாங்க. சரி டெஸ்ட்டுக்கு வந்து நாளைக்கு நம்ம எடுத்துக்குவோம், இன்றைக்கி கையில் ஆயிரரூவா தான் கொண்டு வந்திருக்கோம், கையில் காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு போய் ஸ்கேன் பார்த்துட்டு வந்துடுறேன் மேம் சொல்லிட்டு கடை ஸ்கேன் சென்டருக்கு போனால் யூரின் போய் மூணு மணி நேரம் ஆகணும்னு சொன்னாங்க. நான் எட்டு மணிக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கே போனேன். மூணு மணி நேரம் ஆகணும்னு சொன்னால் பதினோரு மணி ஆகிடும், அந்நேரம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க நைட்டு ஹாஸ்பிட்டலை. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், சரி மறுநாள் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எங் எங்கள் ஊ அந்த நான் அந்த கிளினிக்லேருந்து கொஞ்சம் தூரம், அது வந்து கொஞ்சம் தூரம் தான் பார்த்துக்குங்க அந்த கிளினிக், அந்த ஸ்கேன் பார்க்குற இடம். அங்கேருந்து நடந்தே போயிட்டு திரும்ப நடந்தே கிளினிக் வரேன். கிளினிக் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்கேன் வந்து மூணு மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க, அதனால் நாளைக்கு நான் போய் எடுத்துக்கிறேன், இப்போ ப்ளட் டெஸ்ட்டை கொடுத்துட்டு போகிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ப்ளட் டெஸ்ட்டை கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு வந்து நடந்தே வந்துட்டேங்க. வந்துட்டு மறுநாள் காலையில் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு பட்டையும் கட்டையும் அடிச்சுக்கிட்டு சாமிக்கிட்ட வேண்டிட்டு, எனக்கு குழந்த இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது கடவுளே, எனக்கு ஆனால் இந்த முத்து பிள்ளை இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எனக்கு திரும்பவும் அலைய முடியாது, என்னால் வேதனையாக இருக்குது, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி அழுதுட்டு சாமி வேண்டிக்கிட்டே போகிறேன். அங்கே போயிட்டு உக்காந்துட்ருக்கேன். அங்கே போய் டாக்டர், நான் தான் மொதல் ஆள், டாக்டர் வந்துட்டாங்க. வந்தோடனே இந்த மாதிரி வாங்க படுங்கன்னு சொல்லி ஸ்கேன் பார்க்குறப்ப எத்தனை நாள்ப்பா ஆகுது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன், ரெண்டரை மாதம் ஆகுது, எழுபது நாள் கிட்ட ஆகுது அப்படின்னேன். ஏப்ரல் ஒன்றுங்க கரெக்டாக நான் அந்த ஸ்கேன் பார்க்குறப்ப ரெண்டரை நாள் ஆகுதுன்னு சொல்கிறப்ப, ரெண்டரை மாதம் ஆகுதுன்னு சொல்கிறப்ப, ரெண்டரை மாதம் ஆகுதா, வயிற்றுல வந்து கரு இருக்குப்பா, பத்து வார கரு தான் இருக்குது, ஒன்றரை மாதம் கரு தான் இருக்குது, நீ ரெண்டரை மாதம்னு சொல்கிற அப்படின்னாங்க. ஹார்ட் பீட்டும் வந்துருச்சு, வேணா ஹார்ட் பீட் கேட்குறியா அப்படின்னாங்க. எனக்கு கண்ணுலேருந்து தண்ணியாக வந்துச்சு. இப்போ சொல்லும் போது கூட அழுகையாக வருது. கண்ணுலேருந்து அவ்வளோ தண்ணி வந்துச்சு. நம்ம நம்ம மாசமாக இருக்கோம், குழந்தைக்கு ஹார்ட் பீட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னொரு பக்கம் உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு, நம்ம பீரியட்ஸ்க்கு வர மாத்திரை எடுத்துட்டோமே, பீரியட்ஸ்க்கு மாத்திரை எடுத்துட்டோமே, குழந்தைக்கு எதுனா ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் இந்த மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் வீட்டார்ட்ட சொல்லவுமே அவங்க இரு சாயங்காலம் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி லீவ் போட்டிருந்தாங்க. லீவு போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் செக்கப் பண்ண ஹாஸ்பிட்டலில் போகும்போது நீங்கள் என்ன பீரியட்ஸ் மாத்திரை எடுத்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி நான் வேறு டாக்டர் இந்த மாதிரி கொடுத்தாங்க, அந்த பீரியட்ஸ் மாத்திரை தான் எடுத்தேன். அவங்க பத்து நாள் நாளைக்கு பீரியட்ஸ் வரும்னு சொன்னாங்க, ஆனால் பத்து நாள் கழிச்சு எனக்கு பீரியட்ஸ் வரலை அப்படின்னு நான் சொன்னேன். அது என்ன மாத்திரை கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல, நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் கேளுங்க, அவங்களுக்குன்னா அது என்ன மாத்திரைன்னு தெரியும், அவங்கள்ட்ட போங்க அப்படின்னு சொல்லி இப்பயே போங்க உடனே போங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சி விட்டாங்க. ஏன் நல்ல நேரமாக என்னன்னு தெரியல, டாக்டர் அன்றைக்கி காலையில் ஸ்ட்ரைக்கு, நைட்டில் தான் பார்க்குறாங்க. எப்பவுமே அந்த டாக்டர் காலையில் தான் பார்ப்பாங்க. அன்றைக்கி காலையில் ஸ்ட்ரைக்குன்றதுனால சாயங்காலம் பார்க்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. சாயங்காலம் போயிருந்தோம். அவங்கள்ட்ட போன உடனே அந்த டாக்டர்கிட்ட நான் காலிலே விழுந்துட்டேன். டாக்டர் எனக்கு எப்படியாவது இந்த குழந்தைய காப்பாற்றி கொடுங்க, நான் பீரியட்ஸ் மாத்திரை வேறு போட்டுட்டேன் நீங்கள் கொடுத்ததை, எனக்கு குழந்தைய எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க, என் குழந்தைக்கு எதனா ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பயந்தேன்.
அந்த டாக்டர் ஏம்மா இப்படிலாம் பண்ணுற, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, குழந்த நல்லா தான் இருக்குது, நீ போய் படு, நான் செக் பண்ணுறேன்னு சொல்லி பார்த்துட்டு, குழந்த நல்லா இருக்குமா, நான் வந்து உனக்கு பீரியட்ஸ் மாத்திரை தான் கொடுத்தேன், ஆனால் அந்த பீரியட்ஸ் மாத்திரை எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, நீ இப்போ மாதமாக இருந்த அப்படின்னா அந்த கருவை ஸ்ட்ராங் ஆக்கிடும். அப்படி நீ மாதமாக இல்லைன்னா உனக்கு பீரியட்ஸ் வந்துருமா, அப்படிப்பட்ட மாத்திரையை தான் நான் உனக்கு ஹார்மோன் மாத்திரையை கொடுத்தேன். அது என்ன ஆயிருக்கு, உனக்கு கரு உண்டாயிருக்கு, அது ஸ்ட்ராங் ஆகாமலே நின்றுருக்கு, அது இது மாத்திரையை போடவும் ஸ்ட்ராங் ஆக்கி விட்டுச்சுமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு உயிரே வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாத்திரை போட்டதுக்காகவும் உனக்கு அந்த ஹார்மோன் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால உனக்கு டேப்லெட் எழுதி தரேன்னு சொல்லி அவங்க ஏழு மாதத்துக்கு ஒரு டேப்லெட், அதெல்லாம் ரேட்டு கூட, சரி குழந்தைய காட்டிலும் நம்மளுக்கு பணம் பெருசு கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கி பத்து நல்லா வாங்கி எல்லாமே சாப்பிட்டு டாக்டர்கிட்ட மாதம் மாதம் கரெக்டாக செக்கப்லாம் போயிட்டுருந்தேங்க. அஞ்சாம் மாதம் ஸ்கேன் வந்துச்சு. அஞ்சாம் மாதம் ஸ்கேன்லேயுமே என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி அது எல்லாருக்குமே சொல்கிறது தான், எனக்கு மட்டும் சொல்லலை, காமனாக எல்லா பேஷண்ட் நான் பார்த்த பேஷண்ட்லேயே முக்கால்வாசி பேருக்கு அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஹார்ட்டில் வெண்புள்ளி மாதிரி இருக்குது, ஆனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படுற மாதிரி அது போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதையும் நான் பெருசாக எடுத்துக்கல. ஏழாம் மாதம் வந்துச்சுங்க. ஏழாம் மாதம் வரும்போது எனக்கு வந்து கரு தங்கினதே பார்த்திங்கன்னா ஒரு மாதம் டிலே ஆகி தான் தங்குச்சு. அதனால் எனக்கு டேட்டு நான் நான் ஜனவரி மாதம் ஊற்றினா எனக்கு அக்டோபர் தான் டேட்டு, ஆனால் எனக்கு நவம்பரில் தான் வந்துச்சு. ஒரு மாதம் டிலே ஆனதுனால நவம்பரில் தான் எனக்கு டேட் கொடுத்துருந்தாங்க. அப்போ ஏழாம் மாதம் வந்துச்சு. ஏழாம் மாதம் வரப்போ ஏழாம் மாதம் க்ரோத் ஸ்கேன் பார்ப்பாங்க. இந்த க்ரோத் ஸ்கேன் பார்க்குறப்ப இந்த மாதிரி என்ன சொல்லிட்டாங்க, எப்பா நீ நல்லா சாப்பிட்றியா, ரெஸ்ட்டெல்லாம் நல்லா எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் டாக்டர் இப்படி கேட்குறீங்கன்னு, குழந்தைக்கு என்னன்னு தெரியல, ஏழாம் மாதம் வளர்ச்சியில் வயிறு மட்டும் ரெண்டு வாரம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது, குழந்தைக்கு வயிறு வளர்ச்சி ரெண்டு வாரம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இல்லை இல்லைப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் என்ன அந்த ஏழாம் மாதத்தோட அந்த ஹார்மோன் டேப்லெட்டை என்னை நிறுத்த சொல்லிட்டாங்க. நிறுத்தினதுக்கப்புறம் தான் அந்த வயிறு வளர்ச்சி இல்லைன்னு சொல்லவும் எனக்கு பயம் கொடுத்துருச்சு. அப்போ என்ன சொன்னாங்க, நல்லா சாப்பிடுங்க, எக்கு வந்து ஒரு நாளைக்கு பாயில் பண்ண எக்கு வந்து ஒயிட் எக் வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க, பால் ஆறு லிட்டர் குடிங்க, ப்ரோட்டீன் பவுட்ரு, அப்புறம் இந்த என்னென்னமோ இந்த ஒரு ஜூஸ் மாதிரி ஒரு ஜூஸ் பவுட்ரு மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க, ட்ரிங்க் மாதிரி ட்ரிங்க்ஸ் பவுட்ரு மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே போட்டேன். போட்டுட்டு பயத்துலேயே இருந்தேன். வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் ஒரு பாஞ்சு நாள் கழித்து செக்கப் வாங்கன்னு சொல்லும் போது பாஞ்சு நாள் கழித்து போகிறப்ப என்னாச்சுன்னா, அந்த வளர்ச்சி ஸ்டாப் ஆனதுலேருந்து ரெண்டு வாரம் வளர்ச்சி இருக்குது, ஆனால் அந்த பழைய ரெண்டு வாரம் வளர்ச்சி கம்மியாக தான்ப்பா இருக்குது. இப்போ எல்லாமே முப்பது வாரம் இருக்குன்னா உனக்கு வயிறு மட்டும் இருபத்தேழு வாரம் வளர்ச்சி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்னடா இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டே இருந்து நானுமே சாப்பிட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு எந்த வேலையும் பார்க்காம நானும் கொஞ்சம் இதுவாக கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் இருந்தேன். ஆனால் பயத்துலேயே இருந்தேன் உள்ளுக்குள்ளே. அப்புறம் எனக்கு வளகாப்பு வந்துச்சு. வளகாப்பு வரப்போ ஒன்பதாம் மாதம் வளகாப்பு வச்சுருந்தாங்க. வளகாப்பு வச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு வாரம் இருந்து திரும்ப இங்கே வந்துட்டேன். இங்கே வந்தப்போ செக்கப் போகிறப்ப டாக்டர் என்னப்பா நல்லா சாப்பிட்டியான்னு கேட்டாங்க. நல்லா சாப்பிட்டேன் அப்படின்னேன். என்ன சாப்பிட்ட அப்படின்னாங்க. இல்லை எப்பவும் போல் நீங்கள் கொடுக்குற மாத்திரை சாப்பாடு எல்லாம் நீங்கள் சொன்னதை நான் ஃபாலோ பண்ணுறேன் டாக்டர் அப்படின்னு சொன்னேன். என்னன்னு தெரில, வளகாப்பு முடிச்ச சந்தோஷத்தில் என்னன்னு தெரில, உனக்கு குழந்த நல்லபடியாக எல்லாமே வளர்ச்சி கரெக்டாக இருக்குது, அந்த ரெண்டு வாரம் வளர்ச்சி எங்கே போச்சுன்னே தெரில, கரெக்டாக இருக்குது எல்லாமே அப்படின்னு சொல்லவுமே.
டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, குழந்தையெல்லாம் நல்லா தான்ப்பா இருக்குது, பயப்படாதீங்க, குழந்த நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஒம்பதாம் மாதம் தாங்க என்னோடய pregnancy ஜேர்னி நான் நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா பிடிச்ச ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இப்படி தான் என்னோடய pregnancy journey போச்சுங்க. இதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு, சந்தோஷம் இருந்துச்சு, கஷ்டங்களும் இருந்துச்சு. ஆனால் நம்ம யாருக்காக கஷ்டப்படுறோம், நம்ம குழந்தைக்காக. அந்த குழந்தை தானே நம்ம இல்லாமல் அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டோம் அப்படின்றது தாங்க நான் இது குழந்தைக்காக பார்த்து தாங்க நான் இதை இது பண்ணேன். அதனால் எனக்கு இது பெரிய கஷ்டமாக தெரியல. எப்படியாவது நம்ம பிள்ளைய பெற்றெடுத்து நல்லபடியாக பெற்றெடுத்து நல்லா ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுசோடு பெற்றெடுத்தா இதுவே போதும்னு நினச்சி தாங்க நான் இந்த இவ்வளோ தூரத்தையும் டாக்டர் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணி இருந்தேன். இன்னொரு விஷயமும் நான் நோட் பண்ணிக்கிறேன். எனக்கு அஞ்சு வருஷம் குழந்த இல்லைங்க. அதில் மூணாவது வருஷத்தில் ஒரு குழந்த தங்கி தான் எனக்கு முத்து பிள்ளைன்னு ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் அஞ்சாவது வருஷத்துல தான் என் பெரிய பிள்ளை பிறந்தா, பொண்ணு பிறந்தா. அப்போ பிறந்த நாளெல்லாம் வந்து சொல்லவே முடியாதுங்க, அளவுக்கு அடங்காத சந்தோஷம் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் வா சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. என்ன மாதிரி குழந்த இல்லாதவங்களும் இந்த மாதிரி முத்து பிள்ளை இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சுனாலும் பயப்படாமல் இருந்து குழந்த நாட்கள் தள்ளி போச்சு அப்படின்னாலும் அசால்ட்டாக இல்லாமல் அடிக்கடி செக் பண்ணி பார்த்துக்கிறது, டாக்டர் பார்க்குறது ஒரு நல்லதுங்க. இதில் அதை தான் நான் சொல்ல வந்தேன். நானுமே அசால்ட்டாக இருந்தேன்னா எனக்கு குழந்த இருக்குன்னு தெரிஞ்சிருக்காது. அப்படி ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆச்சுனாலும் நீங்கள் அசால்ட்டாக இருக்காதீங்க, செக் பண்ணி பாருங்கள். கடவுள் நல்லதே கொடுப்பான். கடவுளுக்கு தெரியும் எப்போ கொடுக்கணும் எதை கொடுக்கணும்னு கடவுளுக்கு தெரியும். அவன் நல்லபடியாக நம்மளுக்கு கொடுப்பான். குழந்த இல்லாதவங்களுக்கு நல்லபடியாக குழந்த கிடைக்கணுன்ட்டு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. நான் பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாதுன்னு நான் இப்போ வரைக்கும் நினைக்கிறேன். கடவுள் எல்லாருக்குமே நல்லபடியாக குழந்த வரத்தை கொடுப்பாருன்னு நினச்சி இந்த வீடியோ முடிக்கிறேன். அடுத்து என்னோடய டெலிவரி விலாக் பற்றி நான் போடுறேங்க. டெலிவரி வீடியோ ஸ்டோரியை பற்றி நான் போடுறேன். அது நெக்ஸ்ட் வீடியோவில் வருங்க. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. நீங்கள் தர ஒரு ஒரு லைக்கும் கமெண்ட்டும் என்னை வந்து இன்னும் என்னை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன் நான். அதனால் என் வீடியோ மறக்காமல் like and share sub subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். Okay, bye, tata.